Welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிறு எப்படி கடையிறதுன்னு காட்டுறோம் வாங்க. பச்சை பயிறு கடையிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பச்சை பயிறு ஒரு சுண்டு எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்காக கடுகு, ஜீரகம், வர கொத்தமல்லி ரெண்டு, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி, தக்காளி பழம், அவ்வளோதான். மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அடுப்பை பற்ற வைக்கிறோம். பற்ற வச்சுட்டு இந்த பச்சை பயிரை சும்மா லேசாக வறுத்தா போதும். வறுக்கும்போது ஒரு மணம் கொடுக்கும், அதுக்காக தான் வறுக்கிறது. சீக்கிரமாக வேகும். லேசாக வறுத்துட்டோம். இது இப்போ இந்த பதம் போதுங்க. ரொம்ப வாசனை வர வரைக்கும் வறுக்க வேண்டாம். நிறுத்திட்டு ஒரு தட்டில் அகலப்பட்டு வச்சுட்டு கொஞ்சம் ஆற விடணும். வேக வைக்க போகிறோம். அதனால் இதில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி சூடாட்டும். அதுக்குள்ளே பாசிப்பருப்பை கழுவிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டோங்க. இந்த சின்ன சின்ன குக்கரை வச்சு அதில் இந்த ப கழுவின பாசிப்பருப்பு போட்டுடலாம். இப்போ இதுலேயே மஞ்சள் தூள் போட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம். வேகட்டும். தக்காளி போட்டுடலாம். மூடிட்டோம். இப்போ லாக் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ பருப்பு வேக வச்சுருக்கோம். பச்சை பயிறு வெந்திருக்கு, அதில் தக்காளி போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ அடுத்து தாளிக்கிறது எப்படிங்கிறத செஞ்சு காட்டுறேன். எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காய்ஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூனு கடுகு உளுத்தம் பருப்பு போடுறோம். அப்புறம் ஜீரகம், வர வர கொத்தமல்லிங்க ரெண்டு வாசனைக்காக போடுவோம், நல்லாயிருக்கும். அதையும் போட்டுருவோம். அடுத்தது வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடுறோம். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு காரம் வர மிளகாயும் க போட்டிருக்கேன். இன்னும் உப்பு போடலைங்க, உப்பு போடணும். இது நல்லா செவக்க வணங்கட்டும். நல்லா செவக்க வணங்கி இப்போ வேக வச்ச பருப்பை வந்து இதில் போட்டுடலாம். இந்த பச்சை கொத்தமல்லி இலையும் இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்தா தீர்ந்துடும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் உப்பு காரம்லாம் கரெக்டாக பிடிக்கும். இந்த பச்சை பயிறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி உணவில் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தோசை ஆடையெல்லாம் கூட செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்று ஒன்றா கலந்து வெந்துருச்சு. இதை கொஞ்சம் ஒரு அகல தட்டில் போட்டு ஆற வச்சு போட்டு வைக்கலாம். ஃபேனில் விட்டு நல்லா ஆற வச்சுட்டோங்க. இதை அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம்.
ரெண்டு சுற்று சுற்றி இந்த மாதிரி கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து சாப்பிடும்போது கலந்துக்கலாம். நெய் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். பாசிப்பருப்பு கடைஞ்சிருக்கோம். இதை பாருங்கள், கெட்டியாக இருக்குது. இந்த கெட்டியாக வேண்டாம், சாப்பிடும்போது கொஞ்சம் வெந்நீர் சுடுதண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. நெய் போட்டு சாப்பிடுங்க, பசங்க சாப்பிடுங்க. உடலுக்கு ரொம்ப நல்லது. கஷ்டப்படாமல் பார்த்து செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.